ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாப்பாவுக்கு லஞ்ச் என்னன்னு பார்க்கலாங்களா? நான் பாப்பா வந்து இப்போ நைன்த்து படிக்கிறாங்க. நான் இது வரைக்குமே பாப்பாவுக்கு சாதம், சாம்பார் இந்த மாதிரி கொடுத்ததே இல்லை. வெரைட்டி ரைஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கி தான் ஒயிட் ரைஸ் மாதிரி பண்ணி, இங்கே பாருங்கள், இது வந்து பாஸ்மதி ரைஸ். நான் வேறு ஏதோ பண்ணலான்னு பண்ணேன், இன்றைக்கி வேறு வந்துடுச்சு. இது வந்து ஆந்திரா சைடு டொமேட்டோ பப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் நான் செஞ்சுருக்கேன். இது செஞ்சுட்டு இதுக்கு ஆம்லேட், அதை எடுடா, ஆம்லேட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆம்லேட் காம்பினேஷனோடு அவங்களுக்கு வச்சுருக்கேன். இது வந்து அதுக்கப்புறம் வந்து மேங்கோ ஜூஸ் மதியம் லஞ்சுக்கு இதுதான் அவங்களுக்கு இன்றைக்கி. அப்படியே வீட்டில் ஹோம்மேடு தான் இது, நான் பண்ணது தான். அப்படியே இது இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு கட். இது வந்து பச்சை வெங்காய சட்னி. வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, புளிலாம் போட்டு ஜீரகம் போட்டு அரைக்கிறது. தோசை போட்டு வச்சுருக்கேன் இப்போ சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. நான் பாஸ்மதி ரைஸ் கொடுக்க மாட்டேன், நான் வேறு செய்யலாம்னு நினச்சேன். இன்றைக்கி பாஸ்மதி ரைஸை கொடுக்க வேண்டியதாக போச்சு. நீங்களாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.